தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வளர்ந்த பாரதம் 2047. நம்மளுடைய நோக்கம் 2047 ஒரு வளர்ந்த பாரதமாக இருக்க வேண்டும். அப்போ இந்த வளர்ந்த பாரதத்தில் என்ன தேவை? இன்றைய இளைஞர்களுக்கு நல்ல கல்வி தேவை, நல்ல கல்லூரிகளில் நல்ல படிப்பு தேவை. இப்போ இந்த ஏப்ரல் மேலே என்ன பண்ணுறாங்க? ஸ்கூல் ரிசல்ட் வரப்போகிறது, +2 ரிசல்ட் வரப்போகிறது. பேரண்ட்ஸ் எல்லாம் தன்னுடைய குழந்தைகளை ஒரு நல்ல கல்லூரியில் சேர்ப்பதற்கு முயற்சி செய்கிறாங்க. நாங்கள் படிக்கும்போது கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் கல்லூரியில் படிப்பதற்கு +2 முடித்ததுக்கு அப்புறம் கல்லூரியில் படிப்பதற்கு கடனெல்லாம் எந்த ஒரு பேங்க்லேயும் கிடையாது. என்னை வந்து நிறைய பேரண்ட்ஸ் கேட்பாங்க, என் பையனை காலேஜில் சேர்க்க போகிறேன், காலேஜ் முடிச்சிட்டோம் ஃபாரினுக்கு படிப்பதுக்கு அனுப்ப போகிறேன், இல்லை மேல் படிப்புக்கு வந்து IIM இந்த மாதிரி பெரிய இன்ஸ்டியூஷனுக்கு அனுப்ப போகிறேன் அப்படிம்பாங்க. பெற்றோர்களுக்கெல்லாம் நான் ஒன்று சொல்லிடுறேன், இன்னைக்கு அரசாங்கம் +2 முடித்த உடனே எந்த மேல் படிப்பாக இருந்தாலும் படிப்பிற்குரிய கடனை அரசாங்க வங்கிகள் மூலமாக கொடுக்கிறது. 12 நேஷ்னலைஸ் பேங்க் இருக்குது, 12 நேஷ்னலைஸ் பேங்க்லேயும் எஜுகேஷன் லோன் இருக்குது, பிரைம் மினிஸ்டரோட திட்டமும் இருக்குது, அது மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போகலாம். சார் என் கையிலேயே பணம் இருக்குது சார், நான் எதுக்கு சார் வட்டிக்கு பணம் வாங்கி படிக்கணும்? இங்கே தான் பெற்றோர்கள் யோசிக்கணும். என்கிட்ட சில பெற்றோர் சொல்லுவாங்க, சார் என்கிட்ட பேங்க்கில் சேவிங் இருக்குது சார், ஒரு 4 லட்சம் 5 லட்சம் சேவிங் இருக்குது, என் பையனுக்கு இன்ஜினியரிங் காலேஜுக்கு அடுத்த 2 வருஷத்துக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் இருக்குது, அடுத்த 2 வருஷம் சம்பாத்தியத்தில் நான் சேர்த்துருவேன், நான் எதுக்கு சார் போய் எஜுகேஷன் லோன் வாங்கணும், படிப்பதற்காக கடன் வாங்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. அந்த பெற்றோர்களுக்கெல்லாம் நான் சொல்ல பிரியப்படுறது என்னவென்றால், உங்கள் பணத்தை நீங்கள் வந்து பேங்க்கில் வச்சுக்கோங்க, அந்த பணத்தை ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட முடியும்னா போடுங்க, 6% வட்டிலையோ 7% வட்டிலையோ, இல்லை நல்ல கார்ப்பரேட் கம்பெனியில் 8, 8.25% வட்டிலையோ, இல்லை நல்ல மியூச்சுவல் ஃபண்டில் 9% 10% ரிட்டர்ன்லையோ போட முடியும்னா போட்டுருங்க. உங்களுடைய மகனுடைய படிப்பிற்கோ மகளுடைய படிப்பிற்கோ அரசாங்க வங்கிகளில் கொடுக்கக்கூடிய லோன் ஃபெசிலிட்டிஸை யூஸ் பண்ணுங்க. ஐயா, நீங்கள் middle income group, higher middle income குரூப்பாக இருந்தால் உங்களுக்குரிய அட்வைஸ் வந்து அரசாங்க வங்கிகளிலிருந்து கடன் வாங்கி உங்கள் மகனை படிக்க சொல்லுங்க. அந்த அரசாங்க வங்கிகளிலிருந்து கடன் வாங்கி படிச்சீங்க அப்படின்னா மேக்சிமம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 9.5% தான் வருது ஆவரேஜாக. அதில் வங்கிகளும் என்ன சொல்கிறது, அந்த மாணவனோ மாணவியோ படித்து முடித்ததுக்கு அப்புறம் அந்த கடனை கட்டினா போதும், வட்டி மாத்திரம் கட்டுறதுக்கு மாத்திரம் இருக்குது. ஒன்று யோசிச்சு பாருங்கள், நீங்கள் உங்கள் பையனை ஒரு படிப்பு படிக்க வைக்கிறீங்க, வருஷத்துக்கு 1.5 லட்ச ரூபா காலேஜுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கு. அந்த 1.5 லட்ச ரூபா உங்கள் பணத்தை எடுத்து கட்டிட்டீங்கன்னா உங்கள் பேங்க்கில் ஒன்றும் இருக்காது. எமர்ஜென்சிக்கு உங்கள் குடும்பத்துக்கோ இல்லை வேறு ஏதோ அவசர தேவைக்கோ உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அப்போ வேறு ஏதோ ஒரு பர்பஸுக்கு அப்ரோச் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ அந்த பர்பஸுக்கு பேங்க் லோன் தராமல் இருக்கலாம். எப்போதுமே என்னென்னா நம்ம சேவிங்ஸை நம்ம கையில் வச்சுக்கிட்டு அரசாங்கம் வந்து கொடுக்குற மேக்சிமம் பெனிஃபிட்டை யூஸ் பண்ணிக்கணும். இதில் என்னோட பெற்றோர்கள்லாம் ஆர்கியூ பண்ணுவாங்க. என்ன ஆர்கியூ பண்ணுவாங்க? சார், நான் பேங்க்கில் 9.5% எஜுகேஷன் லோனுக்கு கட்ட வேண்டியிருக்கு சார், ஆனால் எனக்கு கிடைக்கிறது 7% தான் சார் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கிறது. நான் வந்து கம்பெனிலேயோ இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ போட விரும்பலை, எனக்கு பேங்க்கில் 7-7.25% தான் கிடைக்கிறது, மேக்சிமம் 7.5% வரைக்கும் கிடைக்குது. ஆனால் நான் 9.5% வட்டி கிடைக்க வேண்டியிருக்கு, 2% கூட கொடுக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறாங்க. நான் அந்த பெற்றோர்களுக்கெல்லாம் சொல்ல பிரியப்படுறேன், ஐயா அந்த 1.5 லட்சத்தை 2% உங்களுக்கு யார் கடன் தரப்பா? அப்போ என்ன நீங்கள் யோசிக்கணும். இதை வந்து ஃபினான்ஷியல் பிளானிங்கில் ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட்டும்பாங்க. என் பணத்துக்கு 7.5% கிடைக்கிறது, கவர்மெண்ட்லேருந்து நான் வாங்குற பணத்துக்கு 9.5% கிடைக்கிறது, 2% தான் நீங்கள் அந்த லோனை யூஸ் பண்ணுறீங்க. உங்கள் பணம் உங்கள்கிட்ட இருக்குது, நீங்கள் 9% வட்டி கட்டலை, 2% தான் கட்டுறீங்க. நான் அந்த 2% கட்ட வேணாமே சார், 3000 ரூபா கட்ட வேண்டாமே அப்படின்னு வருஷத்துக்கு 3000 ரூபா கூட கட்ட வேண்டியிருக்கேன். 1.5 லட்சத்துக்கு 2% தான் 3000 ரூபா கூட கட்ட வேண்டியிருக்கேன். நான் ஏன் அந்த 3000 ரூபாய் கூட கட்ட வேணும் அப்படின்னு யோசிக்கிற பேரண்ட்ஸுக்கு சொல்லிடுறேன். ஒரு எமர்ஜென்சினா உடனே அந்த 1.5 லட்சம் உங்களுக்கு கடன் கொடுக்கறதுக்கு யாராவது இருக்காங்களா? நீங்கள் கிரெடிட் கார்டில் போய் ஏதாவது ட்ரா பண்ணால் கூட 2% மாதத்துக்கு போட்டுறாங்க, 1 to 2% interest மாதத்துக்கு போட்டுறாங்க. அப்போ யோசிங்க, என் பணத்தை நான் வச்சுக்கிட்டு இந்த டிஃபரன்ஷியல் காஸ்ட் என்ன வருதுன்னு பாருங்க. எனக்கு அந்த பணம் என் கையில் இருந்தால் அது என்ன ரிட்டர்ன் கொடுக்கறது, நான் கடை வாங்குற பணத்துக்கு என்ன கொடுக்க வேண்டியிருக்கு, டிஃபரன்ஷியல் காஸ்ட் பாருங்க. இந்த டிஃபரன்ஷியல் காஸ்ட் 2% 3% இருந்தால் தைரியமாக லோன் வாங்கி கட்டுங்க. ஏன்னா நீங்கள் லாங் டேர்மில் தான் அந்த லோனை ரீபே பண்ண போகிறீங்க. ரெண்டாவது, உங்களுடைய மகன்களுக்கோ மகள்களுக்கோ ஒரு பொறுப்பு சொல்லிடுவீங்க, கடன் வாங்கி படிக்கிற நல்லா படி, பேங்க்குக்கு திருப்பி லோன் கட்டணும், அப்பா மாதம் மாதம் வட்டி கட்டுறாங்கன்னு தெரியும், இல்லைன்னா எங்கள் அப்பா கிட்ட காசு இருக்குது கட்டிட்டாரு, அவர் ஏதோ பார்த்துக்கிறாரு அப்படின்னு அவங்களுக்கும் பொறுப்பு இல்லாமல் போயிடுவாங்க. ரெண்டாவது, உங்கள் மகன்களுடைய படிப்புக்கோ மகளுடைய படிப்புக்கோ அரசாங்கம் கொடுக்கக்கூடிய பெனிஃபிட்டை நீங்கள் யூஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க. அவங்க நாளைக்கு படித்து வேலை போனதுக்கு அப்புறம் கூட 4-5 ஆண்டுகளில் கட்டுறதுக்கு அரசாங்கம் வசதி பண்ணி கொடுத்துட்ருக்கு. ஸோ அதனால the best way of going for higher education, wherever possible, take a bank finance from a nationalised bank and enjoy the finance. Keep your money safe. உங்கள் கையில் அந்த பணத்தை வச்சுக்கோங்க, அதை நல்ல வட்டி கிடைக்கிற மாதிரி. தயவு செஞ்சு மார்க்கெட்டில் யாராவது 20% தரேன் 18% தரேன்னு கொடுத்துறாதீங்க. நல்ல வட்டினா அரசாங்க வங்கிகளோ, நல்ல நிதி நிறுவனங்களோ, இல்லை நல்ல கம்பெனியோட பாண்ட்ஸோ, இல்லை நல்ல கம்பெனிகளுடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ கொடுக்கறதுல போட்டு சேவ் பண்ணிக்கோங்க உங்கள் பணத்தை.
அரசாங்கம் கொடுக்குற பெனிஃபிட்டை யூஸ் பண்ணி உங்களுடைய மகன்களையோ மகள்களையோ படிக்க வைங்க. அப்போ உங்கள் பணம் உங்கள்கிட்ட இருக்கும், அரசாங்கத்தோட பணத்தில் படிப்பாங்க. நீங்கள் அந்த டிஃப்ரென்ஷியல் காஸ்ட் மாத்திரம்தான் ரீபே பண்ணுவீங்க. அது வந்து இப்போ சொல்லும்போது உங்களுக்கு என்னமோ சார் வந்து நம்ம கையை விட்டு கூட கட்ட சொல்கிறான்னு தோணும். ஆனால் அதை அனுபவித்து பார்த்தா தான் அதோட ஃபெசிலிட்டியில் ஆஹா நம்ம பணம் நம்ம இருந்துச்சு, ஏர்ன் பண்ண பணத்துலேருந்து ஸ்லோவாக இதை ரீபே பண்ணினோம் அப்படிங்கிற திருப்தி இருக்கும். அதை சம் எமர்ஜென்சி வரும்போது இந்த டெசிஷன் வந்து பர்ஃபெக்ட் டெசிஷன்னு தோணும். அதனால் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய கல்விக்கடனை எல்லாரும் பயன்படுத்தினீங்கன்னா உங்கள் பணம் உங்கள்கிட்ட இருக்கும். அரசாங்க பணத்தில் குறைந்த வட்டியில் உங்கள் மகன்களும் மகள்களும் கல்வி அறிவு பெறுவாங்க, கல்வியில் வளருவாங்க, நீங்களும் வளருவீங்க, அவங்களும் வளருவாங்க, இந்த நாடும் வளரும். ஒரு வளர்ந்த பாரதத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.